என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
தருமபுரி மாவட்டம் தொப்பூர் அப்படிங்கிற இடத்துல அந்த கணவாய் அந்த ரோடு பகுதியில் தொடர்ந்து தொடர்ந்து ஆக்சிடெண்ட்டாக நடந்துட்டு வருது. இதை பற்றி வந்து நம்ம 6 மாதத்துக்கு ஒரு டைமும் வருஷத்துக்கு ஒரு டைமும் அந்த மாதிரி நிறைய நியூஸு கேள்விப்படுறோம். உண்மையிலே என்ன நடக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் முழுசாக பார்த்துடலாம். தொப்பூர் கணவாய் அப்படிங்கிறது பல பத்திரிகையாளருக்கும் பல நியூஸ் சேனல்களுக்கும் ரீச் பண்ணுறது ரொம்ப கம்மி. அவங்க அதிகமாக செய்திகள் போடுறதில்ல. ஆனால் நம்ம அப்படி கிடையாது. ஏன்னா நான் வந்து அந்த அந்த ஊரை சார்ந்தவனே அப்படிங்கும்போது எனக்கு அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிற விஷயம் தெள்ள தெளிவாக தெரியும். இது வரைக்கும் எத்தனை ஆக்சிடெண்ட் ஆகிருக்குது, எத்தனை ஆக்சிடெண்ட்டுக்கு எப்படி எப்படியெல்லாம் வந்து ஊடகத்தில் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, இந்த விஷயம் எல்லாமே நம்மளுக்கு தெரியும். தொப்பூர் கணவாயிலிருந்து அந்த கனவாமேடு வெள்ளக்கல் அப்படிங்கிற இடத்துல இருந்து தொப்பூர் செக் போஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அந்த செக் போஸ்ட் வரைக்குமே வந்து இந்த ஹில்ஸ் ஏரியாவில் ரோடு பெங்களூர் ஹைவே போகுது. அந்த பெங்களூர் ஹைவேல 4 வழிச்சாலை, அது 4 வழிச்சாலை என்னைக்கு போட்டுட்டு முடித்தாங்களோ அந்த சாலை போட்டு நிறைவு பண்ணது எல்என்டி. அந்த எல்என்டி போடும்போது போட்டு முடிச்ச பின்னாடி நிறைய விபத்துகள் அன்னையில் ஆரம்பிச்சது இன்னைய வரைக்கும் விபத்துகள் அதிகமாயிட்டே தான் இருக்குது. கிட்டத்தட்ட 2001-2 காலகட்டத்தில், அதாவது உங்களுக்கு சரியாக சொல்லணும்னா பிஜேபியோட ஆட்சி காலத்தில் போட்டப்பட்ட ரோடு, தங்கனா இருக்கிற சாலை அப்படின்னு முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் போட்ட ரோடு அது. அதில் நிறைய குளறுபடி. ஏன்னா தங்கனா இருக்கிற சாலை அப்படின்னாவே ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு எல்லா இடத்துலையும் ஸ்ட்ரைட்டன் பண்ணி போடணும், எங்கேயுமே பெண்ட் இருக்கக்கூடாது. ஃபோர்வேங்கும்போது அது ஸ்ட்ரைட் பண்ணி போடணும் அப்படிங்கிறது தான். இந்த மலை மோடுகளில் வளைஞ்சி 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 போகிற மாதிரி இந்த பாதை கிட்டத்தட்ட ஒரு 4 வளைவு, ரொம்ப அபாயகரமான வளைவு. அதுவும் பார்த்தீங்கன்னா 90 டிகிரி, டோட்டல் 90 டிகிரி கட் ஆகிற மாதிரியான ஒரு வளைவுகள் இங்கே இருக்குது. இந்த வளைவுகள் கட் ஆகிறது இல்லாமல் இது எல்லாமே கிட்டத்தட்ட ஃபுல் ஸ்லோப்பு, ரொம்ப அதிகமான ஸ்லோப்பு, அதி விரைவாக வரும். நீங்கள் கீர்லேயே இயக்கினாலும் வண்டி வந்து வெயிட்டான வண்டி, லாரி மாதிரியான கனரக வாகனங்கள் இழுத்துக்கிட்டு போகும். அதை பிரேக் அப்ளை பண்ணால் பிரேக் பர்ன் ஆகும், பிரேக் பேட்ஸ் எல்லாம் பர்ன் ஆகும். அந்த அளவுக்கு ஒரு பிளாக் ஸ்மோக்கோடு போய் நின்ன லாரிகள்லாம் உண்டு. இது ஏன் இப்போ நம்ம பேச வந்தோம்னா, ரீசெண்ட் டைமில் ஒரு ஆக்சிடெண்ட் ஒன்று ஆச்சு. இவன் இதை அந்த ஆக்சிடெண்ட்டோட கிளிப்பிங்ஸ் எல்லாம் போடுறேன், நீங்கள் அதை பார்த்துருங்க. அதோட கொடூரத்தை பற்றி, அதில் நடந்த இன்னும் நிறைய விஷயங்கள் என்னென்ன நடந்திருக்கிறத பற்றி நம்ம விலாவரியாக பேசுவோம்.
பார்த்துட்டிங்களா? இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அங்கிருந்த நம்மளுடைய நண்பர்கள் எல்லாம் நம்மளுக்கு எடுத்து அனுப்புகிறாங்க. இதில் கிட்டத்தட்ட ஒரு 8 பேருக்கு மேலே வந்து செத்துட்டாங்க. இதில் லாரிக்காரன் மேலே தான் தப்பு. லாரிக்காரன் மட்டும் ஸ்லோவாக வந்திருந்தா மீதி எல்லாத்தையும் காப்பாற்றிருக்கலாம். ஒரு லாரிக்காரன் வந்து இன்னொரு லாரிக்காரனோட இதில் வந்து குத்துறான். அவன் இடிச்ச இட்டியில தான் அவன் அந்த லாரிக்காரன் நிலை தடுமாறி போய் அந்த பாலத்தோட குட்டை இடிச்சு விழுவுறான். இதோட சரி, நம்ம இதுக்கு மேலே அதை வந்து நம்ம சிந்திக்க மாட்டோம், அவ்வளோதான். அதுக்கு மேலே நம்ம எக்ஸ்டென்ஸாக லாரி தான் தப்பு. இதில் 4 வண்டியில் எந்த வண்டி தப்பு? 2 காரு, 2 லாரி, 3 லாரி, எனிவே எத்தனையோ. ஏன்னா இதே 2017 ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று நடந்தது. உங்களுக்கெல்லாம் நினைவு இருக்குதா இல்லைன்னு எனக்கு தெரியல. 2017 தொடர்ந்து ஒரு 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 5-6 காரை வந்து ஒரு லாரி வந்து ஃபுல்லாக அடித்து எல்லா காரையும் அப்பளம் மாட்டு நுழைஞ்சிச்சு. அதுலேயும் ஒரு 5 பேர் இருந்தாங்க. அது கல்யாணம் ஆகி ஒரு 3 மாதம் ஆன ஒரு இளஞ்சோடிகளும் அப்படியே வண்டியோட வண்டியை நசுக்குனாங்க. அது வந்து நியூஸில் வந்துச்சு. அதுக்கப்புறம் இதுதான் நியூஸில் வந்துருக்குது. இது தப்ப வேறு எதுவுமே நியூஸில், சேனல்களில் ஃபோட்டோ எதுவுமே வந்தது கிடையாது. வராத விஷயங்கள் நிறைய இருக்குது. சொல்லட்டுமா? கேஸ் ஏற்றிட்டு, எல்பிஜி கேஸ் ஏற்றிட்டு போகிற ஒரு டேங்கர் லாரி கமுந்துருச்சு. அதிலிருந்து வந்த அந்த வாய்களும் அது வந்து வந்து கேஸ் வந்து லிக்விடாக தான் இருக்கும். அந்த லிக்விட் ஃபுல்லாக ரோடு ஃபுல்லாக ஓடி ஃபுல்லாக பூரா ஒயிட் கலர் ரோடாக மாறிடுச்சு. அவ்வளோ லோடு. அங்கே வந்து ஒரு சின்ன பொறி விழுந்திருந்தா கூட ஒட்டுமொத்த தொப்பூர் அப்படிங்கிற அந்த ஊரே அழிஞ்சு போயிருக்கும். அவ்வளோ ஸ்மெல்லு ஊர் ஃபுல்லாக கேஸு. கிட்டத்தட்ட ஒரு 25 டன்னு மதிப்பிலான கேஸ் ஃபுல்லாக லீக்கு அப்சைட் ஆகி இது எவ்வளோ பெரிய சீரியஸ் சுச்சுவேஷன் அப்படின்னு இப்போ உங்களுக்கு புரியுதா? இதே மாதிரி நிறைய விஷயங்கள். ஆயில் லோடு, டீசல் ஏற்றிட்டு போன வண்டி லோடு உடஞ்சி டீசல் எல்லாம் ஊற்றி இங்கேருந்து மக்கள்லாம் வந்து கேனு கேனாக எடுத்துகிட்டு போய் டீசல் பிடிச்சது. இது எல்லாமே அங்கே நடக்குது. இதுக்கும் மேலே உங்களுக்கு இன்னொரு ஹாட் நியூஸ் சொல்கிறேன். வாரத்துக்கு 2 to 3 accident நடக்குது. எல்லா ஆக்சிடென்ட்ஸும் எந்த பத்திரிகையிலையும் வர்றதில்ல, எந்த நியூஸ் சேனல்லையும் வர்றதில்ல. வாரத்துக்கு 2-3 அட்லீஸ்ட் வந்து அப்சைட் ஆகும், டிரைவர்ஸ் தப்பிச்சுப்பாங்க, வண்டி வந்து அப்சைட் ஆகிடும், உடனே ரோடு பிளாக் ஆகும். இந்த ஏரியாவெல்லாம் நீங்கள் வந்து நான் எப்பயுமே பயணிப்பேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக அதை நீங்கள் கண்டிப்பாக அதை உணர்ந்துருப்பீங்க. எங்களுக்கு எல்லாம் எப்படி தெரியும்னா, அங்கே பிளாக் ஆனால் எங்கள் ஊர் வரைக்குமே வந்துடும் பிளாக், தொப்பூர் வரைக்குமே ஃபுல்லாகிடும். அப்போது ஓ அங்கே ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, அப்போ டூ வீலர் எடுத்துகிட்டு போவோம், என்ன நடந்துச்சின்னு பார்க்க போவோம். நாங்கள் உள்ளூர்காரங்க வேடிக்கை பார்க்க போவோம், வேடிக்கை பார்க்க தான் போவோம். அங்கே போகும்போது தான் பார்த்தோன்னா ஒன்றா கார் ஆக்சிடென்ட் ஆகிருக்கும், ஒரு லாரியும் கார் இடிச்சிருக்கும், இல்லைன்னா லாரி வந்து இந்த ட்ராக்லேருந்து அந்த ட்ராக்குக்கு போயிருக்கும், பிரேக் நிற்காமல், டிரைவர் உயிரோடு தான் இருப்பான். என்னென்ன ஆச்சுன்னு கேட்டால் பிரேக் நிற்கலைங்க அப்படிம்பான். ஏன் நியூட்ரலில் வந்தீங்களா? நியூட்ரல்லாம் வரலைங்க, ஆனால் பிரேக் நிற்கலம்பான். நியூட்ரலே வராத வண்டி எப்படி பிரேக் நிற்கல? இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஆனால் இவ்வளோ பிரச்சனையுள்ள சாலையை ஒரு பிரபலமான ஒரு தொலைக்காட்சி கான்ட்ரவர்சிக்காக பேய்கள் நடமாடுது அப்படின்னு அங்கே இருக்கிற உங்களை வச்சு வந்து வீடியோலாம் போட்டு பேய்கள் தான் நடமாடுது, அதனால தான் அங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சின்னு ஒரு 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 மூன்றாம் தர செயலை செஞ்சிச்சு. எங்களுக்கெல்லாம் அவ்வளோ அசிங்கமாக இருந்துச்சு. ச்சே, என்னடா இந்த காலத்தில் கடவுளே இருக்குதா இல்லையா அதையே எவனும் பார்த்ததில்ல. பேய் இருக்குது பேய் இருக்குதுன்னு ஒரு வருஷம் ஒரு நாள் கூட நாங்கள்லாம் பார்த்ததில்ல. ராத்திரி 12 மணி 1 மணிக்கெல்லாம் அந்த ரோட்டில் போயிருக்கிறோம் வந்திருக்கிறோம். எங்களுக்கெல்லாம் எந்த பேயும் காட்டினதில்லை. இதை ஒரு கான்ட்ரவர்சியாக எடுத்து பேய் தான் கீழே சாய்ச்சிச்சு அப்படின்னு 4 பேரை பேச வச்சு பேயால் தான் அங்கே வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. ஏன் ஒழுங்காக ரோடு போட்டால் ஆக்சிடென்ட் எதுக்கு ஆகுது? பிஜேபி கவர்மெண்ட்டு இதே வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் அன்னைக்கு இருந்த சாலை போக்குவரத்தில் இருந்த மினிஸ்டர்ஸ் பண்ண தவறு. வாஜ்பாயும் இருந்திருக்கிறாரு, ராஜ்நாத் சிங் இருந்திருக்கிறாரு, இன்னொருத்தர் பேர் கூட இன்னும் படித்தேன், அவரும் இருந்திருக்கிறாரு. இவங்க எல்லாம் வந்து இந்த சாலை போடுறேன் அப்படிங்கிற பேரில் மொத்தமாக சுரண்டுனாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. தங்க நாற்கர சாலை எதுக்கு போடப்பட்டது? வளைவு நெளிவுகள் அதிகம், ஆக்சிடென்ட்ஸு குறைக்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த சாலையை கொண்டு வந்தது. நீங்கள் போடுறதே பூரா வளைவு நெளிவுமாக ரொம்ப ஃபுல் பெண்டு. ஒரு வாட்டி நீங்கள் அந்த சாலையில் நீங்கள் போனவங்க யாராக இருந்தால் தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த சாலையோட சுச்சுவேஷன் நீங்கள் அந்த ஸ்ட்ரக்சரை என்னன்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஞ்சரான ரோடு அது. நாங்களே காரை இயக்கணும், ஒரு காரை ஓட்டிட்டு அதில் வரணும் அப்படின்னா பின்னாடி பேக் சைடு ரியர் வியூ மிரரில் பார்த்துக்கிட்டே வருவோம், லாரி ஏதாவது வருதா, லாரி ஏதாவது வருதான்னு. ஸோ அப்போ லாரிக்கார இடிக்கிறதுக்கே வருவான், அதெல்லாம் கிடையாது, அந்த கான்செப்ட் இல்லை. காருங்கெல்லாம் சின்ன வண்டி, லாரி வந்தால் கிட்டத்தட்ட 25 to 30 ton எடையை தாங்கிட்டு வர்றது. அது சாதாரண டெய்லியும் திம்மா துண்டு பிரேக் பேடை வந்து அந்த 30 டன்னையும் நிறுத்தணும் அப்படின்னா அந்த பிரேக் பேடு பர்ன் ஆகும். நல்ல ஸ்பீடாக இருக்கும்போது பிரேக் அப்ளை பண்ணால் எரியும், அந்த அந்த புகைச்சல் அப்படியே தீஞ்ச ஸ்மெல் அடிக்கும் பிரேக் லைனிங்கிலிருந்து. இந்த லைனிங் பர்ன் ஆகி பர்ன் ஆக பர்ன் ஆகணும்னா பிரேக் ஃபுல்லாக ஃபெயிலியர் ஆகி அடிக்கும். அது என்னைக்கு வேணால் நடக்கும், எப்போ வேணால் நடக்கும். மேலே இப்போ இங்கே ஆக்சிடெண்ட் ஆச்சு இல்லைங்களா, இந்த இடத்துல டர்னு கிடையாது. உடனே வந்து இந்த டேர்னே இல்லையா எப்படின்னு இந்த அறிவாளி மேதாவித்தனமாக கேள்வி கேட்குறவங்களாம் இருக்கிறாங்க. இங்கே டேர்னிங் இல்லைப்பா, ஆனால் இதுக்கு முன்னாடி 4 டேர்னிங்கில் அவன் வந்து ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக பிரேக் அப்ளை பண்ணி பிரேக் ஃபெயிலியர் ஆகி பிரச்சனை இந்த மாதிரி வந்து தான் அங்கே நிற்கிது. சரிங்களா? அப்போது இவங்க வந்து ஃபைன் போடுறேன், டிரைவர் சரியாக ஓட்டலை அப்படிங்கிறதுக்காக ஃபைன் போடுறேன், இப்படிங்கிறதெல்லாம் வந்து சட்டத்திட்டங்கள் போடுறேன், அவங்களுக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆனால் வந்து 10 வருஷம் ஜெயிலு, 6 வருஷம் ஜெயிலுன்னு சொல்கிற இந்த அரசாங்கம் ஒழுங்காக ரோடு போடுங்க. ஹெவி லைசன்ஸ் வச்சுருக்கிற டிரைவர்ஸ்க்கு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் ஒரு லைசன்ஸை கொடுங்க.
கார் வச்சுக்கிட்டு இருக்கிறவனுக்கு எக்ஸாம் வைங்க, எக்ஸாமை கரெக்டாக கொடுங்க. அவன் தியரி எக்ஸாமை கொடுங்க, அவன் ஒழுங்காக தியரியில் முடிச்சு ஒரு 2-3 எக்ஸாம் கொடுங்க. தியரி, ப்ராக்டிக்கல், அப்புறம் வந்து விஷுவலாக ஓட்டி காட்டுறது, இந்த மாதிரியான எக்ஸாம்ஸ் கொடுங்க. 2-3 வாட்டி ஃபெயிலை பண்ணி விடுங்க. அவனை ஃபில்டர் பண்ணி ரோடு கொடுங்க, அங்கே ஆக்சிடென்ட்ஸ் நடக்காது. நீங்கள் மொத்தமாக எவன் கேட்டாலும் சரி, இதுவும் தமிழ்நாட்டில் லைசன்ஸ் வாங்குறது கஷ்டம். கர்நாடகா ஆந்திரா பக்கம்லாம் போயிட்டு ஆளே போக தேவையில்லைங்கிறாங்க. ஆளே தேவையில்ல லைசன்ஸு. உங்களுக்கு செத்த போனவனுக்கு லைசன்ஸ் போட்டது இப்போ கர்நாடகாவில் ரீசெண்டாக நடந்தது. இறந்து போனவனுக்கு லைசன்ஸ் போட்டது, அது கூட ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி கூட அது பெரிய பிரச்சனையாச்சு. இந்த நிறைய விஷயங்கள் நடக்குது இங்கே. அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. 10th pass அப்படின்னு சொல்லி இவங்க தமிழ்நாட்டில் கொடுத்து சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதி கொடுத்த அந்த நிறைய அந்த மார்க் ஷீட்ஸ் எல்லாமே வந்து போலி அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாங்க 4 வருஷத்துக்கு முன்னாடி. அது கூட வந்து நிறைய நியூஸ் சேனல்லாம் வந்தது. அப்படி இருக்கையில் இவங்க கொடுக்குற எந்த ஒரு கவர்மெண்ட் அத்தாட்சியுமே வேலிடே இல்லாத இருக்குது, ஒரு குவாலிஃபிகேஷனே இல்லாத இருக்குது, கேவலமாக இருக்குது. எங்களுக்கு ஒரு நல்ல டிரைவர்ஸு இன்டர்நேஷ்னல் ஸ்டாண்டர்ட்ஸில் இந்தியாவில் டிரைவர்ஸ் இல்லை அப்படிங்கிறது எவ்வளோ கேவலம், அவ்வளோ அசிங்கம் அப்படிங்கிறது. தயவுசெய்து இந்த வீடியோவை எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அரசாங்கத்துக்கு இந்த வீடியோ போய் சேரணும், ஒன்றிய அரசாங்கத்துக்கு போய் சேரணும், மாநில அரசாங்கத்துக்கு போய் சேர்ந்த பிரயோஜனம் இல்லை. இது வந்து டோட்டல் இந்தியா ஃபுல்லாக இந்த பிரச்சனை இருக்குது. வண்டி ஆக்சிலேட்டர்ன்றது என்ன, இது ஒரு ரிதம் டிரைவிங்கிறது. இந்த ரிதமை கரெக்டாக கற்றுக்கணும். எங்கே ஆக்சிலேட்டர்னு, எங்கே பிரேக்கு, இன்ஜின் பிரேக்ஸ்னா அப்புறம் ப்ரைஸு உதவாத வண்டிக்கு ப்ரைஸ் ஏற்றுவாங்க. ஒன்றுத்துக்கும் உதவாத வண்டி இந்த அசோக் லேலாண்டை வச்சுக்கிட்டு அதையும் ஒன்றுத்துக்கும் வேறு எந்த நாட்டிலையும் இது விற்காது அப்படிங்கிற ஒரு வண்டியை தான் உடனே விற்கிறது. அதுவும் ஹை ரேட்டுக்கு, யாராலும் நினச்சி பார்க்க முடியாத நான் ஹை ரேட்டுக்கு அடிச்சு தள்ளுறது. அவனுக்கு கொள்ள லாபம், அவன் இங்கிலாந்துக்காரன், இங்கே வந்து அப்படி விற்கிறது. அதே மாதிரி டாட்டாவும் அப்படி தான், பேசிக் வெஹிக்கிள் தான் இங்கே இறக்குறது. லக்ஸூரியஸ் வெஹிக்கிள் வண்டி வந்து இன்ஜின் பிரேக் சிஸ்டத்தோடு வர்ற வெஹிக்கிள், இந்த மாதிரியான வெஹிக்கிள்ஸ் எல்லாம் வெளிநாடுக்கு ஏற்றுமதி. அசோக் லேலாண்ட் வெஹிக்கிள், இதே அசோக் லேலாண்ட் வெஹிக்கிள் வெளிநாட்டில் பயங்கர டெக்னாலஜியோடு இருக்குது, இன்ஜின் பிரேக்ஸோடு இருக்குது. அதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணும். இப்போ லாரிக்கு ஏபிஎஸ்ன்னு ஒன்று கொடுக்குறாங்க, அதை ரிமூவ் பண்ணுறாங்க இவங்க. ஏபிஎஸ் ரிமூவ் பண்ணிவிட்டு ஓட்டுறாங்க, அது வந்து பிரச்சனைங்கிறாங்க. எங்களுக்கு நார்மலான பிரேக்ஸ் தான் வேணும் அப்படின்னு இங்கே இருக்கிற மூளையே இல்லாத வச்சுக்கிட்டு பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இது எல்லாம் நீங்கள் பண்ணணும். இன்றைக்கி அந்த 2 காரில் இருந்த அவங்க வந்து செத்து போயிருக்கிறாங்க, கறி கட்டை இருக்கிறாங்க, கறி கட்டை. அவன் பாட்டுக்கு டிராஃபிக்கில் நின்றுட்டு இருக்கிறவன், அவனுக்கு ஒன்றுமே தெரியாது. இன்றைக்கி முக்கால்வாசி அவன் உடம்பு எரிஞ்சு கறி ஆயிட்டான். அவனுடைய கனவு என்ன இருக்கும், அவங்க குழந்தைங்க, அவனை நம்பி எத்தனை குடும்பம் இருக்கும். இந்த மாதிரி வந்து ஓட்ட தெரியாதவங்களையும் ரோட்டில் ஓட்டுறது தப்பு. ரெண்டாவது, இந்த சிஸ்டமாக வந்து நீங்கள் ரோடு போடுறேன்னு சொல்லிட்டு வளைவு நெளிவோட இது தொடர்ந்து 20 வருஷமாக அந்த போராட்டம் எங்களுக்கு. என்னைக்கு ரோடு போட்டாங்களோ அன்னையிலேருந்து இன்னைய வரைக்கும் நான் வந்து பாதிக்கப்பட்ட நபராகவே பேசுகிறேன். எங்கள் ஊரு, நான் எங்கள் ஊருக்காரனாகவே பேசுகிறேன். திடீர்னு ஃபுல் டிராஃபிக் ஆகும். என்னடா டிராஃபிக்னு வந்து ரோடு பக்கம் வந்தால் ஃபுல் டிராஃபிக், என்னடா டிராஃபிக்னா மேலே ஆக்சிடென்ட்டு. வாரத்துக்கு ரெண்டு, வாரத்துக்கு ரெண்டு. நான் நிறைய பயணம் பண்ணியிருக்கிறேன். நான் பயணித்த ஒரு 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 மோசமான டோல்கேட் எதுன்னா அதுதான். அந்த ரோடை பராமரிக்கிற அந்த டோல்கேட்டு தான். சாதாரணமாக ஒன்ஸ் சிங்கிள் மூமெண்ட்டு ஒரு டைம் பாஸ் ஆகிறதுக்கு 130 ரூபா சார்ஜ் பண்ணுறான் ஒரு காருக்கு. டபுளாக போயிட்டு ரிட்டன் வரதா இருந்தால் 185 ரூபா சார்ஜ் பண்ணுறான். இது சாதாரணமாக நீங்கள் எந்த தமிழ்நாட்டில் நானும் தென் தமிழ்நாடு வரைக்கும் போயிருக்கிறேன். இப்போ வடக்கு வந்து நான் குஜராத் வரைக்கும் காரில் பயணிச்சிருக்கிறேன். எங்கேயுமே இந்த ஃபேரு இவ்வளோ ரேட்டுக்கு எங்கேயும் நார்மல் ரோட்ஸு கிடையவே கிடையாது. இதே Pune to Mumbai express highway இருக்குது, அங்கே அதிகம் ஒத்துக்கிறேன். அது எக்ஸ்பிரஸ் ஹைவே, யாராலையும் உள்ளே நடக்கூட முடியாது, ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு விட்ருப்பாங்க, அது ஒத்துக்கிறேன். ஆனால் இதுதான் சாதாரண ரோட்டுக்கு இவ்வளோ காசு பிடுங்குறது அந்த டோல்கேட்டில் தான். ஆனால் ரோடு உருப்படியாகவே இருக்குது. கொடூரத்தை நாம் தினந்தோறும் நாள்தோறும் அனுபவிச்சுட்டு இருக்கிற இந்த தொப்பூர் வாழ் மக்கள் எல்லாம் ரொம்பவே பாவப்பட்ட ஜென்மங்க தான். ஏன்னா ஏதாவது ஒரு அர்ஜென்ட்டு, யாராவது ஒரு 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 யாராவது ஒரு தற்கொலை பண்ணிக்கிட்டாவோ, ஏதாவது விஷக்கடி, ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா வில்லேஜ் ஏரியா, ஒரு விஷக்கடி அர்ஜென்ட்டாக ஹாஸ்பிட்டல் போகணும், தருமபுரிக்கு தான் போகணும் அப்படின்னு, தருமபுரி தான் ஹாஸ்பிட்டலு போகணுன்னாவோ அவனை தூக்கி காரில் போட்டுக்கிட்டு போனாலும் டிராஃபிக்கு, நீங்கள் 4 ரோடு போட்டு அவன் போகிறதுக்குள்ளே செத்துருவான். வாரத்துக்கு 2-3 நிறைய நடக்குது, ஏகப்பட்ட ஆக்சிடென்ட்ஸ். இதனால் வந்து பாதிக்கப்படுற மக்கள் அதிகம். ஆனால் எந்த அரசாங்கமும் அதை பொருட்படுத்தாது. ஏன்னா we have planned, அவங்க முன்னாடியே பிளான் பண்ணிட்டாங்க. சரி, என்ன குற்றம் என்ன பண்ணாங்க அரசாங்கம் அப்படின்னா, 2 மலைகள், இந்த 2 மலையையும் குடஞ்சி ரோடை ஸ்ட்ரைட் பண்ணியிருக்கலாம். இல்லைன்னா ஒரே ஒரு மலையை குடஞ்சி கொஞ்சம் ஃபாரஸ்ட்டுக்கு உள்பக்கமாக ரோடு போட்டு இழுத்துருந்தாங்கன்னா ரோடு பக்காவாக பிரச்சனை இல்லாமல் வந்திருக்கும். ஆனால் அதுக்கான எக்ஸ்பென்சிவ் அதிகம், அதிகமாக செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுனாலேயே ஒரு பெரிய எஸ்டர்னு, பெரிய எஸ்டர்னு, மறுபடியும் இன்னொரு பெரிய எஸ்டர்னு, 2 எஸ்டர்னு இப்படி போட்டு மக்களை கொன்று குவிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த அரசாங்கம். அந்த நரகத்தின் வழி அப்படின்னு சொல்கிற அந்த இதில் ஒவ்வொரு காருக்காரங்களும் உள்ளே வரும்போதே பயத்தோடு தான் வராங்க. நாங்களே இந்த ஊருக்காரங்க தான், நாங்கள் எக்ஸ்பீரியன்ஸ்டு, நாங்கள் அதில் நடக்கிறோம், அதுலேயே சைக்கிள் ஓட்டுறோம், எல்லாமே பண்ணுறோம். எங்களுக்கே அந்த ரோட்டில் நாங்கள் உள்ளே என்ட்ரு ஆகும்போது பின்னாடி லாரி வருதா அந்த அச்சத்தோடையே தான் அந்த ரோட்டில் போடுறோமே தவிர, நாங்கள் எவ்வளோ தான் எக்ஸ்பீரியன்ஸ்டு டிரைவராக இருந்தாலும் பின்னாடி வர்ற வண்டி நம்மளை இடித்து கொன்னுடுமோ அப்படிங்கிற பயம் தொப்பூர் கணவாய் சாலையில் வரும்போது வருது. இந்த வீடியோவை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. இது வந்து அரசாங்கத்தின் வெளிச்சத்துக்கு போகணும். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.